என்னங்க சொல்கிறீங்க? ஏடிஎம் இயந்திரத்தை கண்டுபிடிச்சி நம்ம இந்தியரா? ஏன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குதே. இப்போ இந்த ATM machine கண்டுபிடிச்சி இந்தியர் நீங்கள் பெருமைப்பட்டுக்கிறதா இருந்தீங்கன்னாக்கா நம்ம சேனல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இப்படிப்பட்ட ஏடிஎம் இயந்திரத்தை கண்டுபிடித்த ஒரு இந்தியர் என்பது நமக்கு தெரியுமா? அவர் யாருன்னு பார்த்தாக்கா ஜான் ஷெப்பர்ட் பேரன் அப்படிங்கிறத தான். இது இந்தியாவில் ஷில்லாங் மாநிலத்தை சேர்ந்த இவர் உலகில் முதல் ஏடிஎம் இயந்திரத்தை கண்டுபிடித்ததுன்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஷில்லாங் மாநிலத்தில் பிறந்தவர் ஜான் ஷெப்பர்ட் பேரன். பிறப்பால் இந்தியர் என்றாலும் இவரது பெற்றோர் ஸ்காட்லாந்தை சேர்ந்தவன்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு நாள் சனிக்கிழமை வங்கியில் பணம் எடுப்பதாக சென்றிருந்தார். ஆனால் அந்த சில நிமிடங்களில் தாமதமாக சென்றதால் வங்கி மூடப்பட்டு பணம் எடுக்க முடியவில்லை. ஏ பணம் எடுக்க முடியவில்லை. என்னுடைய வங்கியில் கணக்கில் பணம் எடுக்க முடியவில்லை என்ற என்ற கோபம் ஏற்பட்டது. அதான் ஏடிஎம் இயந்திரத்தை உருவாக்கும் யோசனை அவருக்கு தந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு இயந்திரத்தால் தானாகவே சாக்லேட் உள்ளிட்ட உள்ளிட்ட வழங்கும் போது பணம் வழங்க முடியாத யோசனை அவருக்கு பிறந்தது. இதனை படிப்படியாக மெருகேற்றி பணம் வழங்கும் இயந்திரத்தை தானியங்கி இயந்திரத்தை அவர் உருவாக்கினா சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு உலகின் முதல் ஏடிஎம் இயந்திரத்துக்கு பயன்பாட்டுக்கு வந்தது லண்டனில் உள்ள பார்க்லேஸ் வங்கியில் கிளையில் தான் முதல் ஏடிஎம் பொருத்தப்பட்டது. தற்போது நம்ம பயன்படுத்துவதைப் போல பிளாஸ்டிக் அட்டையில் போலவே அது வந்து உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஏடிஎம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இதாக இருக்குது. மாதிரி இந்த இந்தியர் கண்டுபிடிச்சுன்னு சொல்லி உலக அளவில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியர் தான் இந்த ஏடிஎம் மிஷின் கண்டுபிடிச்சு நம்ம பெருமைப்படணும். நீங்கள் பெருமைப்படணும் உங்களுக்கு இந்தியராக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறுபடியும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.